இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே வேல்யூ உண்டு. அதே மாதிரி தான் ஒரு ரூபாய்க்கும் வேல்யூ உண்டு. அட லூஸு, ஒரு ரூபாலாம் ஒரு காசா அப்படிங்கிற சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ரூபா தான் 10 ரூபாயாக மாறுது, 10 ரூபா தான் 100 ரூபா, 100 ரூபா தான் 1000 ரூபா, 1000 ரூபா தான் 10,000 அப்படின்னு மல்டிப்ளை ஆகுது. ஸோ ஒரு ரூபாங்கிறது வேலிடு தான். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் வேலிடு தான். ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுறது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க ஒரு குட்டி கதைக்குள்ளே போகலாமா? கதிர்னு ஒரு பையன் வந்து ஒரு டீ கடை வச்சுருக்கான். அவன் எப்போதுமே ஒருத்தவங்க டீ குடிக்கிறாங்க, பேலன்ஸ் வந்து ஒரு ரூபா 2 ரூபா நீயே வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா அந்த காசை அவனே வச்சுக்க மாட்டான். அந்த காசை வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டுருவான். அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணி தான் வச்சுருப்பான், ஒரு உண்டியல் மாதிரி. அதில் வந்து எத்தனை பேர் கொடுத்தாலும் சரி, அது எவ்வளோ கொடுத்தாலும் சரி, அதில் போட்டுருவான். அவனுக்கு டீக்குன்னு வர்ற காசு, ஸ்நாக்ஸுக்குன்னு வர்ற காசை மட்டும்தான் அவன் தொழிலில் வச்சுப்பான். அதை ஏன்னு கேட்டால், நான் வந்து இந்த காசை வாங்கி அதை செலவு பண்ண பழகிட்டேன்னா அடுத்தடுத்து வரவங்கள்ட்டையும் நான் எதிர்பார்ப்பேன். அதனால நான் எதிர்பார்க்கக்கூடாது, ஏன் தொழிலில் மட்டும்தான் நான் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான வர்ற காசை தான் நான் அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவாங்களாம். அந்த கதிருங்கிற கடைக்கு குமார்னு ஒரு பையன் எப்போவுமே டெய்லி டீ குடிக்க வருவான். ஒரு எப்படி இருந்தாலும் 1 ரூபா 2 ரூபான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நீ வச்சுக்கப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவான். அப்படி இருக்கையில் இப்படியே ஒரு ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாள் கழித்து குமாரை பார்க்கவே இல்லை கதிர். திடீர்னு குமார் வராப்புல, அவர் ஃபேஸே வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. கதிர் கேட்குறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன்ப்பா அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி குமார்கிட்ட கேட்குறான். குமார் சொல்கிறான், அதுமாரி எனக்கு வேலை போயிடுச்சு, வீட்டில் ஒரே ஒரு பிரச்சனையாக இருக்குது, கடன் தொல்லை வேறு, எங்கள் மனைவிக்கு வேறு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்ருக்கோம், உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, ஆமாம் அந்த மாதிரி வெளியூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு எனக்கு பாதி அமௌண்ட்டு தான் இருக்குது, மிச்சம் பாதி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேலை வேற இல்லையா அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. சரிங்க கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் கிட்டத்தட்ட அவன் கடை ஓப்பன் பண்ணி ஒரு 5-6 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணதே கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட யாரும் ஹெல்ப்னு கேட்டது கிடையாது. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அந்த டீ கடைக்கார பையன் அப்படி என்ன கொடுத்துட போகிறான் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலே நிறைய பேர் கேட்டது கிடையாது. ஆனால் குமார் தன்னோட கவலையை சொன்ன உடனே, கஷ்டத்தை சொன்ன உடனே கதிருக்கு மனசு தாங்காமல் அந்த பாக்ஸை திறக்கிறான். கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு 40,000த்துக்கிட்ட காசு இருக்குது. அதை வந்து குமார்கிட்ட கொடுத்து, நீ உனக்கு போதுமான அளவு இந்த காசு பத்துமா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ கொடுத்த காசு இதில் இருக்குது, இது வந்து என்னோட காசு கிடையாது, இது மக்கள் வந்து பேலன்ஸாக கொடுக்குற காசு தான் அப்படின்னு சொல்லியிருக்கா. குமார் எவ்வளவோ சொல்லியும் கதிர் கேட்கல, நீ வச்சுக்கோ, நீங்கள் உங்களோட மனைவியை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு உடம்பு நல்லா இருந்தால் தான் மற்ற வேலையெல்லாம் செய்ய முடியும், சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்புல. குமாரும் அந்த காசை வாங்கிட்டு வெளியூர் தன்னோட மனைவியை அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து மனைவியும் சரியாயிருக்காங்க. ஒரு வருஷம் கழித்து குமாரும் அவங்களோட மனைவியும் வராங்க. வரும்போது கதிர்கடை கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அப்போ வந்து குமார் சொல்லியிருக்காப்புல, நம்மக்கிட்ட வந்து பேலன்ஸ் காசை தான் அந்த பையன் கொடுத்தாப்புல, இருந்தாலும் அவரோட உழைப்புனால இவ்வளோ பெரிய கடையாக இருக்குது, நம்ம அவருக்கு ஒரு நன்றி உதவியாக செய்யணும்னு சொல்லிட்டு அந்த 40,000 டபுள் மடங்காக அதே பாக்ஸ்குள்ளே போய் போட்டுட்டு சொல்லியிருக்காரு. வேறு யாராவது ஹெல்ப்னு உன்கிட்ட கேட்டால் இந்த காசை எடுத்து கொடு, அது மட்டும் இல்லை உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னாங்களாம். அதுக்கு கதிர் சொன்னாங்களாம், எனக்கு உதவின்றது வந்து மற்றவங்கள்ட்ட நான் கேட்டு பழக்கம் இல்லைண்ணே, கண்டிப்பாக எனக்கு தேவைப்பட்டால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ குமார் சொன்னாப்லையா, உனக்கு ஒரு நாள் கூட இந்த பாக்ஸில் இருக்க காசை நம்ம எடுத்து செலவு பண்ணணும்னு தோணுது இல்லையான்னு கேட்டிருக்காப்புல. இல்லைண்ணா எனக்கு அதுமாரி தோணாது, அந்த பாக்ஸ் இருக்கிறதே நான் மறந்துடுவேன். நான் டெய்லியும் இத்தனை டீ போட்டிருக்கேன், அதுக்கு இவ்வளோ காசு இருக்குது, பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, இந்த காசு நம்மளோட காசு இல்லை, இது சாமி காசுன்னு எடுத்து நான் வச்சுருவேன். இந்த காசை நான் எடுத்துக்கொண்டு போய் நேராக உண்டியலில் போட்டால் அது யாரோ ஒருத்தருக்கு தான் போகுது. அதே இந்த பாக்ஸ்லேயே இருந்து யாரோ ஒருத்தவங்க முடியாதவங்க ஹெல்ப் கேட்கும்போது இந்த பாக்ஸ்லேருந்து நான் எடுத்து உதவும் போது அது கடவுளுக்கே செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இந்த பாக்ஸே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தாங்க சின்ன சின்ன உதவி தான் ஒரு பெரிய உதவியாக அவங்களுக்கு தோணும். நமக்கு அது சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு நிமிஷம் அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. அதனால ஒரு ரூபான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாதீங்க. நாணயத்துக்கு எப்படி இரண்டு முகம் இருக்கோ அதேமாரி வாழ்க்கைக்கு இரண்டு முகம் உண்டு. நாணயம் தலை பூவால் ஆனது, வாழ்க்கைங்கிறது கஷ்டம் இன்பமால் ஆனது. கஷ்டம் மட்டுமே நான் பட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னா ஒரு நாள் இன்பம் வந்து தான் ஆகும். அதேமாரி சந்தோஷம் மட்டுமே இருக்குது அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு கஷ்டம் வந்து தான் ஆகும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். பாய்.